இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இயேசு இரண்டு மீன்களை வைத்து ஜெபித்து அவற்றை பன்மடங்காக பெருக செய்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவளித்த அற்புதத்தை கண்டு பிரமித்து போனார்கள் மீன் பிடிப்பதை தொழிலாக கொண்டிருந்த இயேசுவின் பெரும்பான்மையான சீடர்கள். நேற்று இதை குறித்து நாம் சிந்தித்தோம். இந்த அதிசயத்தின் தொடர்ச்சியாக இயேசுவின் ஆன்ம உணர்வு பகிர்தலின் பின்னால் உள்ள நித்தியத்திற்கும் உள்ள அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் நிலையில் இயேசுவின் சீடர்கள் இருந்திருக்க மாட்டார்கள். மக்களால் பிடிக்கப்பட்டு ஒரு கிளர்ச்சியின் தலைவராக தங்களுக்கு அரசராக்கப்படும் அபாயத்தை உணர்ந்த இயேசு உடனடியாக அங்கிருந்து புறப்பட விரும்பினார். அவர் கூட்டத்தை அனுப்பிவிட்டு பின்னர் தனது சீடர்களை ஒரு படகில் ஏறி கலிலேய கடலின் வடகிழக்கு கரையில் உள்ள பெத்சாய்தா என்ற கிராமத்தை நோக்கி தமக்கு முன்பாக மறு கரைக்கு படகில் செல்லும்படி கூறினார். இதற்கிடையில் இயேசு இந்த சிறிய இடைவெளியை பயன்படுத்தி தனது குணப்படுத்தும் இறை சக்தியை புதுப்பித்துக் கொள்ளும் வகையில் தனிமையில் ஜெபிப்பதற்காக ஒரு மலைக்கு சென்றார் என்று பார்க்கிறோம். அருகாமையில் இருந்த ஒரு மலைக்கு, மலைக்குன்றுக்கு சென்றார். சீடர்களின் இதயங்களை கடினப்படுத்திய இந்த அற்புதம் போதாது என்னும் வகையில் படகில் இருந்த சீடர்கள் குன்றுகளின் இடைவெளிகளிலிருந்து கலிலேய கடலின் மீது வீசிய பாலைவனத்தின் சூடான காற்றின் வேகத்தால் ஏற்பட்ட ஒரு எதிர்பாராத புயலை சந்திக்கிறார்கள். இயேசு அந்த நேரத்தில் கரையில் இருந்தார். தனது நண்பர்கள் ஆபத்தில் இருப்பதை பார்த்து அதை உணர்ந்து புயல் வீசிய கடலின் மீது நடந்து அவர்களின் படகை நோக்கி செல்கிறார் என்று பார்க்கிறோம். இருளில் யாரோ கடல் மீது நடந்து வந்தது சீடர்களை மிகுந்த அச்சத்திற்குள்ளாக்கியது. ஏனென்றால் கடலில் நடப்பது ஒரு பேய் என்று அவர்கள் நினைத்தார்கள். இயேசு பயந்த சீடர்களை அமைதிப்படுத்துகிறார். இயேசு படகில் ஏறிய உடனேயே சீடர்களின் பெரும் வியப்புக்கு மத்தியில் புயல் அற்புதமாக நின்றது. காற்றும் கடலும் கூட தங்கள் தெய்வீக தலைவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்பதைக் கண்டு அவர்கள் மிகவும் திகைத்து போனார்கள். இதுதான் இன்றைய நற்செய்தி. ஸோ இன்று நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன என்று பார்ப்போம். முதலாவதாக, கடவுளின் அன்பின் முழுமையை நாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளும் போது மட்டுமே நமக்குள் கடவுளின் பிரசன்னத்தை முதலில் உணர்கிறோம். பின்பு அந்த முழுமையான அன்பை மற்றவர்களுடன் பகிர்வதன் மூலம் இயேசுவின் அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோம், மற்றவர்களிடம் வெளிப்படுத்துகிறோம். அன்பை பகிர்வதில் நமக்கு எந்த கேள்வியும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அதன் அன்பிற்கு எந்த வரம்பும் இல்லை. அது எதையும் பிரதிபலனாக திரும்ப கேட்பதில்லை.
கடவுள் மற்றும் அன்பு பற்றிய இந்த மறைநோக்கு நம் இதயங்களிலும் மனதிலும் முழுமை அடையாமல் இருந்தால் நமது விசுவாசம் குறைகிறது. மூளையின் செயல்பாடுகளால் எழும் பல எதிர்மறையான கேள்விகளால் பயம் நம்மை ஆட்கொள்கிறது. மேலும் நாம் கடவுளை ஒரு தீய ஆவியாக, அதாவது பேயாக, தவறாக நாம் புரிந்து கொள்ள நேரிடும். அன்னை மரியாவை எடுத்துக்கொள்வோம். அவள் அன்பு, தாழ்மை மற்றும் அச்சமற்ற பக்திக்கு ஒரு சரியான உதாரணமாக இருந்தார் என்று பார்க்கிறோம். தனது மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் தெய்வீக கட்டளையை ஏற்றுக்கொண்டார். தேவதூதர்களின் வார்த்தைகளை அச்சம் நீக்கி ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அவர் அற்புதமும் தெய்வீகமும் நிறைந்த இறை கருவை மணமாகாத நிலையிலேயே சுமந்த போதும் அதை ஒரு தீய சக்தி, அந்த கருவை ஒரு தீய சக்தி என்று அவர் நினைக்கவே இல்லை. இயேசுவின் மரணத்திற்கு பிறகு சீடர்களை தன் மகன்களாக பாதுகாக்கும்படி இயேசு இட்ட கட்டளையை பின்பற்றி அவர் சீடர்களை பராமரித்ததிலும் ஆச்சரியமில்லை. இரண்டாவதாக சிந்தனை, கிறிஸ்தவ விசுவாசத்தின் வரலாற்றை நாம் திரும்பி பார்ப்போம். முதல் மூன்று நூற்றாண்டுகளில் துன்புறுத்துதல்களின் புயல்கள் இருந்தன. ஐந்தாம் மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளில் மதங்களுக்கு எதிரான கொள்கைகளின் புயல்கள் வந்தன. பதினாறாம் மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளில் தார்மீக சீரழிவின் புயல்கள் மற்றும் சீர்திருத்த இயக்கம் என்று வந்தது, புரொட்டஸ்டன்டிசம். இருபதாம் மற்றும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் மத குருமார்களின் பாலியல் துஷ்பிரயோக ஊழல்களின் புயல்கள் வந்தன. இப்பொழுது பல திருச்சபை அல்லது ஆலய நிர்வாகிகளால் செய்யப்படும் பண மோசடியின் புயல்கள். சமீபத்தில் யார் பெரியவர் என்று கேட்டு திருச்சபை பிரிவுகளுக்கும் தலைவர்களுக்கும் இடையே நடக்கும் சண்டைகளின் புயல்கள். பாருங்கள், நாம் மனிதர்கள், பாவங்களை சுமந்து செல்கிறோம். இன்றும் யார் சரி என்று கேள்வி கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். ஒரு திருச்சபை ஒரு குடும்பம் என்று நாம் நினைக்காததால் நாம் மனித பாவங்களை மன்னிப்பதும் மறைப்பொருளை உண்மையாக உணர்வதும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. மேலும் நாம் திருச்சபை விவாகரத்துகள் போல பிரிந்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு திருச்சபையாக பிரிந்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது நாம் ஏறக்குறைய முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பிரிவுகளாக இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஆனாலும் கடவுள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். God is in control. மேலும் துன்புறுத்தல்கள் இருந்த போதிலும் அவருடைய அன்பின் நற்செய்தி உலகெங்கும் அறிவிக்கப்படுகிறது. இயேசு இன்று வரை கிறிஸ்தவர்களுக்கு இடையிலான எல்லா புயல்களையும் அமைதிப்படுத்தியுள்ளார். ஏனென்றால் தம் மக்கள் மீது அவர் கொண்ட அன்பு இன்றும் நேற்றும் இன்றும் நாளையும் மாறாமல் இருக்கிறது.
இன்றைய நற்செய்தியில் இது மூன்றாவதான சிந்தனை. இயேசு அற்புதங்களை செய்து புயலை அமைதிப்படுத்தியதையும் அவருடைய சீடரான யோவானின் நமக்குள்ளும் நம்மை சுற்றியுமுள்ள இயேசுவின் தெய்வீக அன்பை பற்றிய ஆழமான கருத்துகளையும் உள்வாங்கிக் கொண்டு அதை உங்கள் குடும்பத்திற்கும் அதற்கு அப்பாற்பட்டவர்களுக்கும் கொண்டு செல்லுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள புயலை அமைதிப்படுத்துவார். இந்த நம்பிக்கை உங்களுடைய இன்றைய ஜெபத்திலும் வெளிப்படுத்தப்படட்டும். மன்றாடுவோமா? குறிப்பிட்ட இறை வார்த்தைகளை நான் படிக்கிறேன். நீங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த சிந்தனையில் இருங்கள். ஒவ்வொரு வார்த்தைகளையும் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய ஜெபத்தை ஏறெடுத்து பார்ப்போம். முதலாவதாக ஒன்று யோவான் நான்காவது அதிகாரத்தில் பதினைந்தாவதும் பதினாறாவது இறைவார்த்தை. இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார், அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். ஆகவே அன்புதான் இங்கு பிரதானமாக இருக்கிறது. நாம் அன்பு கொள்ளும் பொழுது கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பது பொருள். அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளும் நம்மோடு கூட இருக்கிறார். இரண்டாவது சிந்தனையாக அதை ஒன்று யோவான் நான்காவது அதிகாரத்திலிருந்து இறைவார்த்தைகள் மட்டும் பனிரெண்டு பதிமூன்று. நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார். அவரது அன்பு நம்மிடம் நிறைவு பெறும். அவர் தமது ஆவியை நமக்கு அருளியதால் நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் எனவும் அவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார் எனவும் அறிந்து கொள்வோம். ஸோ ஏற்கனவே நாம் கூறியது, அன்பு இருந்தால் நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம், கடவுளும் அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்று. இங்கு சொல்வது, நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் தான் கடவுளுடைய இணைப்பு, கடவுளுடைய அன்பு நம்மிடம் நிறைவு பெறும். ஏனென்றால் நமக்கு உள் இருப்பது இயேசு, இயேசுவின் தூய ஆவி. ஆகவே அவர் நமக்கு தூய ஆவியை கொடுத்திருக்கிறதால், நாம் அவரோடு இணைந்திருப்பதால் நாமும் அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார் என அறிந்து கொள்கிறோம். அப்படியானால் நாம் மற்றவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் இரண்டாவது சிந்தனை. மூன்றாவதாக ஒன்று யோவான் நான்காவது அதிகாரத்தில் பதினெட்டாவது இறைவார்த்தை, அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும்.
ஏனெனில் அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது. அச்சம் கொண்டுள்ளவரிடம் அன்பு முழு நிறைவு அடையாது. இது நன்றாக இருத்திக் கொள்ளுங்கள் மனதில். அச்சம் இருந்தால், அச்சத்தோடு சில பெண்களை நான் பார்த்திருக்கிறேன், இல்லை ஆண்களை கூட பார்க்கலாம், பயந்து வாழ்வது, என்னுடைய மனைவிக்கு பயந்து, கணவருக்கு பயந்து என்று. அது எப்படி ஒரு பயமும் அன்பும் சேர்ந்து வரும் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் அன்பை கொடுப்பவர் இறைவன், அச்சத்தை கொடுப்பவன் அசுத்த ஆவி. ஆகவே இரண்டையும் நீங்கள் பிரித்து விட வேண்டும். அச்சம் இருக்கிற இடங்களில் நான் பயந்து பயந்து என்னுடைய கணவனுக்காக நான் இதை சென்று செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் அங்கு இறை அன்புக்கு இடமே இல்லை. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இறைவனை நீங்கள் தேடுகிறீர்கள் என்றால் அச்சத்தை ஒழித்து விடுங்கள். இல்லை என்றால் இது அரைகுறையான அரை வேக்காட்டு அன்புதான். அதில் உண்மையான அன்பு இல்லை, அது நிறைவும் பெறாது. அதை அழகாக யோவான் நற்செய்தியாளர் கூறுகிறார். திருப்பாடல் ஆசிரியர் எழுபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று இறைவார்த்தைகள் கூறுவது, தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார், வறியோர்க்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார், ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். ஆகவே இது ஒரு நமக்கான நற்செய்தி. ஏழையாகவும் வறியோராகவும் ஒடுக்கப்பட்டவர்களாகவும் நாம் இருக்கும் பொழுது, திக்கற்றவர்களாகவும் இருக்கும் பொழுது நமக்கு நம் இறைவன் இருக்கிறதுனாலே நாம் பயப்பட தேவையில்லை. அவர் நம்மை விடுவிப்பார், எல்லா இக்கட்டிலிருந்து விடுவிப்பார், நம் உயிரை காப்பாற்றுவார். ஆகவே நம்முடைய ஜெபம் உண்மையான ஜெபமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவை கேட்கப்படும் என்பதுதான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லி காட்டுகிறார் என்று பார்க்கிறோம். அடுத்து மார்க்கு நற்செய்தியில் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது இறைவார்த்தையை படித்து பார்க்கும் பொழுது, அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, அவர்களுடைய உள்ளம் மழுங்கி போயிருக்கிறது என்கிறார். இது சீடர்களை பற்றி குறிக்கிறது. நாம் நேற்றும் இன்று சுருக்கமாகவும் சிந்தித்தோம். அப்பத்தை அப்பமும் மீனுமாக இயேசு அவற்றை பலுகி பெருகச் செய்து பத்தாயிரம் பேருக்கு மேலாக மக்களுக்கு கொடுத்தது. இருந்த குறைவான இரண்டு அப்பமும் ஐந்து இரண்டு மீன்களும் ஐந்து அப்பமுமாக இருந்தவற்றை அவர் பெருக்கி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இது ஒரு பெரிய அதிசயமாக காணப்படும் பொழுது சீடர்களுக்கு இவற்றை குறித்த வியப்பும் பயமும் ஒருமித்து வந்ததை பார்க்கிறோம். ஆகவே அவருடைய உள்ளம் மழுங்கி போயிருக்கிறது. இங்கு நடக்கிறது என்ன, இது என்ன மாயை என்று அவர்களுக்கு இது புரியவில்லை. ஆகவே அவருடைய உள்ளமானது மழுங்கி போயிருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது.
மார்க் நற்செய்தி ஆறாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒன்றாவது இறைவார்த்தைகளில் படித்தீர்கள் என்றால், அவர் இயேசு கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். இயேசு அவர்களுக்கு உதவுவதற்காக வந்தார், கடல் மீது நடந்து வந்தார். ஆனால் அவர்கள் பேய் என்று நினைத்து அலறினார்கள். ஏனெனில் எல்லோருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார், துணிவோடு இருங்கள், நான் தான், ஐ ஆம் என்று அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்றும் அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். இப்படித்தான் அச்சம் இருக்கும் இடத்தில் இறைவனை நாம் உணர்ந்து கொள்வதில்லை என்று பார்க்கிறோம். ஒரு பேய் என்று நினைக்கிறோம், பயப்படுகிறோம். ஆனால் நாம் தெய்வ காரியத்தை தானே செய்கிறோம். இயேசு இப்பொழுது தானே ஜெபிக்க சென்றார், நம்மோடு வந்து இணைவாரே அடுத்த கடற்கரை ஓரமாக வரும் பொழுது ஏன் இந்த பயம் என்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அவருடைய உள்ளம் மழுங்கி போயிருந்ததினாலே பயத்தினால் இருந்தார்கள், என்ன நடக்கப் போகிறதோ என்று. ஆகவே அதை சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் இதுவும் நடந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். அடுத்ததாக இரண்டாவது அதிசயத்தையும் பார்க்கிறோம். அவர் ஏறியவுடன், படகில் ஏறியவுடன் இயேசு நம்மோடு கூட இருக்கிறதுனாலேயே எல்லா புயல்களும் அடங்கிற்று, காற்றும் அடங்கிற்று, ஒரு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இயேசு நம்மோடு கூட. இத்தகைய சிந்தனைகளில் நாம் இன்று தொடர்ந்து சிந்திப்போம், ஜெபிப்போம். மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். அன்பை பற்றி பேசினோம். அன்பு எப்படி இருக்க வேண்டும், நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்தோம். நாம் ஏழைகளாகவும் வறியவர்களாகவும் திக்கற்றவர்களாகவும் இருக்கும் பொழுது நமக்காக கடவுள் பரிந்துரைப்பார், நம்மை விடுவிப்பார், காப்பாற்றுவார் என்று பார்த்தோம். அடுத்ததாக நாம் இயேசுவையே, நம்முடைய இறைவனையே சந்தேகிக்கும் பொழுது நம்முடைய உள்ளங்கள் மழுங்கி போகின்றன. பயம், அதாவது அச்சம் நம்மை ஆட்கொள்கிறது. இதுவும் நம் வாழ்க்கையிலும் பார்க்க வேண்டும். நம்முடைய கணவன் மனைவிகளிடமும் நாம் இயேசுவை காண வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய உள்ளம் மழுங்கி போயிருக்கும். அதே நேரத்தில் அச்சம் நம்மை ஆட்கொள்ளும். அங்கு இறை அன்புக்கு இடமில்லை. ஆகவே அச்சத்தை நீக்க வேண்டும், அசுத்த ஆவியை நீக்க வேண்டும். பரிசுத்த ஆவியை மட்டும் நாம் சிக்கனு சிக்கென்று பற்றி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடவுளையும் நாம் பேய் என்று எண்ண நேரிடும். ஆனால் கடவுள் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, இயேசு நம்மோடு கூட இருக்கும்போது, இம்மானுவேல் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எந்த புயலும் ஏற்படாது. ஏற்படுகிற புயலும் சாந்தமாக அமைதிப்படுத்தப்படும் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஒரு சிறு கணம் நம் ஜெபத்தை ஏறெடுத்து பார்ப்போமா?
எங்களுக்குள் என்றென்றும் வாழும் தெய்வீக ஆற்றலும் தூய ஆவியுமான இயேசுவே, கிறிஸ்தவ கோட்பாடு அல்லது ஒழுக்க நெறி சார்ந்த காரியங்களில் மற்றவர்களை விட எங்களுக்கு அதிகம் தெரியும் என்று எங்கள் மூளையால் சிந்தித்து ஒருவருக்கொருவர், அதாவது சபைகளுக்கு ஒவ்வொரு சபைகளுக்கு இடையில் ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டாமல், மன்னிக்காமல், இறை அன்பில்லாது நடந்து கொண்ட கிறிஸ்துவ சபைகளாக, கிறிஸ்தவ சமூகங்களாக இருந்ததற்காக நாங்கள் இன்று உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். இதுவே உம்முடைய திருச்சபைக்குள் பிளவுகளுக்கும் உறவுகள் முறிவதற்கும் வழிவகுத்ததை நாங்கள் மனப்பூர்வமாக உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறோம். இன்று நாங்கள் அனைத்து பிரிவுகளையும் கடந்து உம்முடைய பாதங்களில் மண்டியிட்டு உம்மிடம் கூடி வந்துள்ளோம். எங்களை மன்னித்தருள்வீராக. எங்கள் புயல்களை நீர் அமைதிப்படுத்துவீராக. நாங்கள் ஒருவரையொருவர் சகித்து கொண்டு ஒற்றுமையுடன் நிலைத்திருப்போம் என இன்று நாங்கள் உறுதி கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் அனைவரும் உமக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய உம்முடன் நாங்கள் உயிருள்ள உறவை கொண்டுள்ளோம். உம்முடைய நித்திய அன்பினால் நாங்கள் வளர்க்கப்பட்டு உருமாற்றப்படுகிறோம் என்பதை விசுவசிக்கிறோம். இன்று குறிப்பாக குடும்பங்களுக்குள் முறிந்து போன, முறிந்து கொண்டிருக்கிற உறவுகளுக்காக கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், உறவினர்கள் என்று தாய், தந்தை, தாத்தா, பாட்டி என்று உறவுகள் முறிந்து கொண்டிருக்கின்றன. அதை அவர்களை ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களில் பலர் குடும்பங்களுக்கு உள்ளும் குடும்பங்களுக்கு இடையேயும் ஒருவரையொருவர் நேசிப்பதில்லை. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் எங்களையே முழுமையாக நேசிப்பதில்லை என்று பார்க்கிறோம். உம்முடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு உம்முடைய தூய ஆவியை நீர் முழுமையாக கொடுத்திருக்கிறீர். எனவே எங்களுடைய அன்பை எம் அயலாரிடம் வெளிப்படுத்த எமக்கு உள்ளிருக்கும் இயேசுவை நாங்கள் நேசிக்க வேண்டும் என்பதை உண்மையாகவே இப்பொழுது உணர்கிறோம். இயேசுவே, கடுமையான சோதனைகளின் புயல்களையும் எங்கள் மத நம்பிக்கைகள் குறித்த சந்தேகங்களின் புயல்களையும் எங்கள் தனிப்பட்ட மற்றும் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும் பயம், பதட்டம் மற்றும் கவலைகளின் புயல்களையும் நாங்கள் எதிர்கொள்ளும் போது எங்களை பாதுகாக்குமாறு உம்மிடம் மன்றாடுகிறோம் தகப்பனே. எல்லா புகழும் நன்றியும் மகிமையும் உமக்கே உரியன. என்றென்றும் வாழ்பவரும் ஆளுகை செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமை மிக்க பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.